கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரித்த பின்னர் அவர் உயிர்த்தெழுவதற்கு முன்பதாக அவர் என்ன செய்து கொண்டிருந்தார்? இது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி. ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தின் பின்பகுதியிலும் நான்காம் வசனத்திலும் அப்போஸ்தலனாகிய பவுல் கூறுவது, கிறிஸ்துவானவர் வேத வாக்கியங்களின்படி நமது பாவங்களுக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு வேத வாக்கியங்களின்படி மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்து. இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தின் மையமாக கருதப்படுவது அவருடைய பாடு மரணம், அவருடைய சரீரம் அடக்கம் பண்ணப்படுதல், அவருடைய உயிர்த்தெழுதல். அது மட்டுமின்றி உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து அவருடைய சீஷர்களுக்கு தரிசனமாகுதல். இந்த நான்கு காரியங்களையும் சுவிசேஷத்தின் மையமாக ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரத்திலே அப்போஸ்தலனாகிய பவுல் குறிப்பிடுகிறார். இயேசு கிறிஸ்துவின் அடக்கத்தை குறித்து சுவிசேஷ நூல்களிலே மத்தேயு இருபத்தி ஏழாம் அதிகாரம் ஐம்பத்தி ஏழாம் வசனத்திலே அரிமத்தியாவை சேர்ந்த யோசேப்பு என்ற ஒரு மனிதன், இவன் சன்ஹெத்ரின் சங்கத்திலே ஒரு நபராக இருந்திருக்கலாம். லூக்கா இருபத்தி மூணு ஐம்பதிலே அதை வாசிக்கிறோம். இந்த யோசேப்பு என்பவன் இயேசு கிறிஸ்துவின் சரீரத்தை அடக்கம் பண்ணும்படியாக பிலாத்துவினிடத்தில் அனுமதியை பெற்று தான் புதிதாக வாங்கிய தன்னுடைய கல்லறையிலே, யோவான் பத்தொன்பது நாற்பத்தி ஒன்றாம் வசனம் கூறுகிறது, அதுவரை எந்த மனுஷரும் பயன்படுத்தாத ஒரு புதிய கல்லறையிலே இயேசு கிறிஸ்துவானவரை அவன் அடக்கம் செய்தான் என்று வேதம் கூறுகிறது. ஆதியாகமம் நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் நான்காம் வசனத்தின்படி, ஒரு மனிதன் மரிக்கும் பொழுது அவனுடைய குடும்பத்தினர், அவனுக்கு நெருங்கிய உறவு முறையில் இருப்பவர்கள், ஒருவேளை அவனுடைய பெற்றோர் திருமணமாகாமல் இருப்பான் என்றால் அவனுடைய பெற்றோர், திருமணமாயிருந்தால் அவனுடைய மனைவியும் பிள்ளைகளும் தான் இந்த அடக்கம் பண்ணும் காரியத்தை முன்னின்று நடத்த வேண்டும். ஒருவேளை அவருடைய கண்களை மூடுதல், அந்த கை கால்களை கட்டி போடுதல், இதெல்லாம் குடும்பத்தினர் செய்கின்ற ஒரு காரியம். ஆனால் இயேசு கிறிஸ்து மரித்த போதோ அவருடைய தாயாகிய மரியாளை தவிர அவருடைய சகோதர சகோதரிகள் அவர் அருகில் இருந்ததாக நாம் சுவிசேஷ நூலிலே நாம் வாசிக்கவில்லை. ஒருவேளை இயேசு கிறிஸ்துவின் தாயாகிய மரியாளும் இந்த இடத்துல உதவுவாரற்ற சூழ்நிலையில் இருந்தபடினாலே அவளாலும் இந்த அடக்க ஆராதனையை நடத்த முடியவில்லை. ஆனால் யோசேப்பும் நிக்கோதேமுவும் அதிகாரம் படைத்தவர்களாக இருந்தபடினாலே, சன்னதிரின் சங்கத்திலே அவர்கள் இருந்தபடினாலே அவர்கள் இயேசு கிறிஸ்துவுக்கு ஒரு நல்ல அடக்கத்தை செய்ய வேண்டும் என்று விரும்பினார்கள்.
இதன் மூலம் பல கருத்துக்கள். இப்போ இயேசு கிறிஸ்து மரித்ததுக்கப்புறம் என்ன நடந்தது? லூக்கா இருபத்தி மூணு நாற்பத்தி மூணு சொல்லுது, இயேசு கிறிஸ்து தன்னோடு கூட சிலுவையில் தொங்கிய கள்வனை பார்த்து, இன்றைக்கு நீ என்னோடு கூட பரதேசியில் இருப்பாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன். இதன் மூலமாக ஒரு சிலர் கருதுவது என்னது? பரதேசி என்பது மரித்தவர்களுடைய ஆத்மா இளைப்பாறும் ஒரு இடம். அங்கே இயேசு கிறிஸ்துவானவர் இளைப்பாறிக் கொண்டிருந்தார். ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் பதினெட்டிலிருந்து இருபது வசனங்களிலே அவர் மாம்சத்திலே கொலையுண்டு ஆவியிலே உயிர்ப்பிக்கப்பட்டார். அந்த ஆவியிலே அவர் போய் காவலில் உள்ள ஆவிகளுக்கு பிரசங்கித்தார். அந்த ஆவிகள் பூர்வத்திலே நோவா பேழை ஆயத்தம் பண்ணும் நாட்களிலே தேவ நீடிய பொறுமையோடு காத்திருந்த போது கீழ்ப்படியாமல் போனவைகள். அந்த பேழையிலே சிலராகிய எட்டு பேர் மாத்திரம் பிரவேசித்து ஜடத்தினாலே காக்கப்பட்டார்கள். இந்த வசனத்தை மையமாக கொண்டு ஒரு சில வேத வல்லுநர்கள் கருதுவது என்னவென்றால், இயேசு கிறிஸ்துவானவர் அந்த நோவாவின் காலத்திலே இந்த உலகம் அழிவதற்கு காரணமாயிருந்த ஆவிகளை கடவுள் ஒரு விசேஷமான ஒரு இடத்திலே அடைத்து வைத்திருக்கிறார். அந்த சிறைப்பட்ட ஆவிகளிடத்திலே சென்று தன்னுடைய மீட்பின் நற்செய்தியை அறிவித்தார். அதன் நோக்கம் அவர்கள் ரட்சிக்கப்படுவதற்காக அல்ல, மாறாக இந்த உலகத்தை கரைப்படுத்துவதின் மூலம் தேவனின் அனாதி திட்டமான தன்னுடைய குமாரன் அனுப்பப்படுவதே அந்த ஆவிகள் தடுக்க நினைத்தன. ஆனால் அது நடைபெறவில்லை. பிதாவானவர் சித்தம் கொண்டபடி குமாரன் மனு உருவேற்று வந்து மனிதர்களை மீட்கும் பணியை செய்து முடித்தபடியினாலே அவர்கள் நினைப்பது போல மனித குலம் மாண்டு போவதில்லை, மனித குலம் மீட்கப்பட்டிருக்கிறது என்பதை அறிவிக்க சென்றார் என்பது ஒரு சிலருடைய கருத்து. எபேசியர் நான்காம் அதிகாரம் எட்டிலிருந்து முப்பது வசனங்களிலும் கூட சங்கீதம் அறுபத்தி எட்டு பதினெட்டை மேற்கோள் காண்பித்து இயேசு கிறிஸ்துவானவர் இறங்கினார் என்று கூறப்பட்டுகிறது. பூமியின் தாழ்விடங்களில் இறங்கினார் என்று கூறப்பட்டிருக்கிறது. இவ்வாறு பல கருத்துக்கள் வேத வல்லுநர்கள் மத்தியிலே கிறிஸ்தவ உலகத்திலே பல வருடங்களாக விவாதிக்கப்படுகின்ற ஒரு கருத்து. கிறிஸ்தவர்களாகிய நாம் இயேசு கிறிஸ்துவின் மரணத்திலிருந்து கற்றுக்கொள்ளக்கூடிய சில காரியங்கள். முதலாவது, இயேசு கிறிஸ்து மரித்தார் என்பதை அது நமக்கு நிரூபிக்கிறது. இஸ்லாமியர்கள் வந்து இயேசு கிறிஸ்து மரிக்கவில்லை என்று போதிக்கின்றார்கள். ஒரு போதனருக்கு இயேசு கிறிஸ்து சிலுவையிலிருந்து தப்பித்து காஷ்மீரில் வந்து கொஞ்ச நாள் வாழ்ந்து காஷ்மீரிலேயே அவர் மரித்ததாக ஒரு கூற்று இருக்கிறது. பிரான்ஸ் தேசத்திற்கு அவர் போனதைப் போல ஒரு கூற்று இருக்கிறது. அதெல்லாம் பொய் என்பதை இயேசு கிறிஸ்துவனுடைய அடக்கம் நிரூபிக்கிறது. ஏனென்றால் கல்வாரி சிலுவையிலே மரித்த இயேசு கிறிஸ்துவானவர் அடக்கம் பண்ணப்பட்டார் என்பது அவருடைய மரணத்தை நமக்கு உறுதி செய்கின்றது. இரண்டாவதாக இயேசு கிறிஸ்துவனுடைய அடக்கம் என்பது ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே, துன்மார்க்கரோடே அவருடைய பிரேத குழியை நியமித்தார்கள், ஆனாலும் அவர் மரித்தபோது ஐஸ்வர்யவான்களோடு இருந்தார், அவர் கொடுமை செய்யவும் இல்லை, அவர் வாயில் வஞ்சனை இருந்ததும் இல்லை. சிலுவையிலே ஒருவன் கொலை செய்யப்படும் பொழுது அவனுடைய சரீரத்தை ரோமர்கள் அடக்கம் பண்ண அனுமதி கொடுக்க மாட்டார்கள். பெரும்பாலான நேரங்களிலே வானத்தின் பறவைகள் வந்து அந்த சரீரத்தை கொத்தி தின்னும். அப்புறம் கடைசியாக மீதம் இருக்கிறத கொண்டு போய் பொதுவான ஒரு கல்லறையில் தூக்கி எறிஞ்சிருவாங்க, இல்லைன்னா அடக்கம் பண்ணிடுவாங்க. ஆனால் இயேசு கிறிஸ்துவோ துன்மார்க்கரோடு, அதாவது அந்த கொலை குற்றவாளிகள் அடக்கம் பண்ணப்படும் இடத்தில் அடக்கம் பண்ணப்படாமல் யோசேப்பு என்ற மனிதனுடைய கல்லறையிலே அடக்கம் செய்யப்பட்டதன் மூலமாக இந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறிற்று. அது மட்டும் இல்லாமல் அவருடைய குடும்பத்தினரே அவரை அடக்கம் செய்ய முன்வராத போதும் கூட பிதாவானவர் தாம் தெரிந்து கொண்ட மனிதர்கள் மூலமாக இயேசு கிறிஸ்துவின் நல்ல அடக்கத்தை செய்தார். அவருடைய மரணத்தை மட்டும் அது உறுதி செய்யவில்லை, அவர் நீதிமான் என்பதையும் அது உறுதி செய்கிறது. அவர் நீதிமானாய் இருந்தபடியினாலே அவர் கல்வாரி சிலுவையிலே மரித்த உடனே அன்று இரவே யூதர்களுடைய வழக்கப்படி அவருக்கு நல் அடக்கம் நடந்தது. கடைசி அதில் நம்ம கற்றுக்கொள்கிற ஒரு காரியம் என்னவென்றால், வேதத்தில் கடவுள் எவைகளை ரகசியமாக வைத்திருக்கிறாரோ அதை நாம் ரகசியமாக விட்டுவிட கற்றுக்கொள்ள வேண்டும். அநேக வேளைகளில் வேதத்தில் என்ன கூறப்பட்டிருக்குது என்பதை காட்டிலும் என்ன கூறப்படவில்லை என்பதை குறித்த பல போதனைகள் இந்த உலகத்தில் நிலவுது. இப்படி இருந்திருக்கலாம், அப்படி இருந்திருக்கலாம், இது இருந்திருக்கலாம், அது இருந்திருக்கலாம்னு சொல்லி நிறைய ஊழியக்காரர்கள் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். எனக்கு அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவானவர் மரித்த பின்பு அவர் உயிர்த்தெழும் வரை என்ன நடந்ததென்று வேதத்திலே தெல்ல தெளிவாக நமக்கு குறிப்பிட குறி குறிப்பிடப்படாமல் இருப்பதினாலே நாம் அந்த ரகசியத்தை ஏற்றுக்கொண்டு இயேசு கிறிஸ்துவானவர் மரித்தார், அவர் அடக்கம் பண்ணப்பட்டார், அவர் உயிர்த்தெழுந்தார் என்ற உண்மையை முழுமனதோடு நாம் ஏற்றுக்கொள்கிறவர்களாக இருக்க வேண்டும். கர்த்தர் தாமே இயேசு கிறிஸ்துவின் நல்ல அடக்கத்தை உணர்ந்து அவருடைய மரணம் முழுமையானது என்பதை அறிந்து நமக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர்த்த நம் ஆண்டவராகிய கிறிஸ்துவை முழுமனதோடு விசுவாசிக்கக்கூடிய இருதயத்தை நமக்கு கொடுப்பாராக. ஆமென்.